கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு கொடுத்த நாளுக்காயும் இந்த ஜீவனுக்காயும் நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம் சிந்தனைக்கு ஏதுவாக 91ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காய் நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். வாசித்த இந்த சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயப்பட்ட ஒரு சங்கீதமாகும். இந்த சங்கீதத்தில் அநேக வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் கூறப்பட்டிருந்தாலும் அது எப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும் என்று பார்க்கும்போது அதுக்கு ஒரு நிபந்தனை அங்கே நாம் பார்க்க முடிகிறது. அந்த நிபந்தனை என்னவென்றால், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், ரெண்டாவது சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இப்படி சொல்லி தான் தொடர்ந்து அங்கே பல காரியங்கள் நம்ம அங்கே வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் அநேக முறை நாம் தவறக்கூடிய விஷயங்கள் அநேகம் உண்டு. இஸ்ரேல் ஜனங்களோட வாழ்க்கையில் அவங்க தேவனிடத்தில் அநேக முறை தஞ்சம் அடையவில்லை நாம் பார்க்க முடிகிறது. அநேக வீழ்ச்சிகளும் தோல்விகளும் அவங்க தன்னுடைய பாவத்தினாலே சந்திச்சார்கள். அது அப்போஸ்தலனாகிய பவுல் அதை நம்ம நினைப்பூட்டுகிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் வாசிக்கும் போது தேவன் அநேகரிடத்தில் பிரியமாக இருக்கவில்லை என்று வாசிக்கிறோம். அப்போ என்ன காரணம் என்று பார்க்கும்போது அவர்கள் இஸ்ரேல் ஜனங்கள் தேவனை அந்த அடைக்கலமான தேவனிடத்தில் அவர்கள் வரவில்லை. சர்வவர்களுடைய நிலையில் அவர் தங்க அவங்க வாஞ்சிக்கவில்லை. அதுதான் ஒரே காரணம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பல துன்பங்கள், தோல்விகள், உபத்திரவங்கள் இருக்கிறது என்றால் அது ஒரே காரணம், நான் என் வாழ்க்கை அந்த உன்னதமான இடத்தில் நான் இன்னும் பூர்ணமே நான் இன்னும் ஒப்பு கொடுக்கவில்லை, அந்த நிலையில நான் வாஞ்சிக்கவில்லை. இப்படி அநேக உதாரணங்கள் நம்ம சொல்லி நாம் சிந்திக்க முடியும். ஆனால் அது நமக்கு நேரம் போதாது. சங்கீதக்காரன் தாவீது 61ஆம் சங்கீதத்தில் அவருடைய வாஞ்சியை அவர் காண்பிக்கிறார். அவருடைய வாஞ்சி என்னவெனில், நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் என்று வாசிக்கிறோம். இங்க நிழல் என்று பார்க்கும்போது அங்க செட்டைகளின் அடையில வந்து தங்குறது தான் நிழலாய் நமக்கு காணப்படுகிறது. அன்றைய இயேசு கிறிஸ்து பூமியில் வந்த நாட்களில் அவர் வேதனைப்பட்டதை நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, கோழி தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் கீழ் சேர்ப்பதற்கு எவ்வளோ முயற்சிப்பட்டது, ஆனால் உமக்கோ மனதில்லாமல் போயிற்று. இன்னைக்கு நமக்கு அநேக முறையே ஆண்டவரிடத்தில் வருவதற்கு மனதில்லாமல் காணப்படுகிறது. அதுக்கு என்ன காரணம் என்னால், நம்ம அப்படியே வாழ்ந்து பழகிட்டோம். நம்ம தேவைக்காக தான் நம்ம ஆண்டவரிடத்தில் போய் சேருகிறோம். நமக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் தான் நமக்கு போகிறோம். ஆனால் அது முடிவல்ல. நம்ம எப்பொழுதும் அவரிடத்தில் வர வேண்டும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ நம்ம வாழ்க்கை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நான் இன்னைக்கு யாரோட மறைவில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? யாரோட நிழலில் நான் தங்கி கொண்டிருக்கிறேன்? எண்ணாகமத்தில் ஒரு வசனம் நாம் வாசிக்கிறோம். 14ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம். அங்க இப்படி ஒரு வசனங்கள் அங்க நமக்கு ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அது வாசிக்கும் போது மிகவும் ஒரு சந்தோஷமான வசனமாய் காணப்படுகிறது. அங்க கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவருக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். இங்க வாசிக்கிறோம், காலேபும் யோசுவாவும் இந்த அறிக்கை அந்த கானான் தேசத்தை வேவு பார்த்து வரும்போது இந்த அறிக்கை அவங்க சொல்கிறார்கள். என்ன அறிக்கை? அவங்களை காத்த நிழல் அவங்களை விட்டு போயிடுச்சு. பாருங்க, இப்படி ஒரு நாள் மனுஷன் தன்னுடைய சுயத்தை நம்பும் போது அந்த நிழல் கூட அவனை காக்க முடியாது. அப்போ இங்கிருந்து என்ன தெரியுது? அங்க ஒரு வாக்குத்தத்தத்தை அங்க தேவனுடைய பிள்ளைங்கள் அவங்களுக்கு சொல்கிறார்கள், கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் நீங்கள் கலங்கம் பண்ணாதிருங்கள். அப்போ இந்த மாதிரி வசனங்களை நம்ம மனதில் வைக்கும் போது தேவன் நமக்கு எப்பொழுதும் அடைக்கலமாகவும் நிழலாயும் இருப்பார். கர்த்தர் தாமே நமக்கு இந்த நாளை ஆசீர்வதித்து தருவாராக. அவருடைய மறைவில் இருப்போம், அவருடைய நிழலில் தங்குவோம், அவருக்காக வாழ்வோம். தேவன் நாம் மகிமைப்படுவதாக. ஆமீன்.